சாஷ்டாங்கமாக பகவானே சரணம்னு காலை பிடிச்சி விழுந்துட்டேன். திருப்பி ரெண்டு நிமிஷம் எழுந்திருக்கல, கண்ணில் தண்ணி கொட்டுறது, உடம்புலாம் உதறது, மூச்சு வாங்குது, அப்படியே பகவானே சரணம்னு எழுந்தேன். மிக்க ஒரு ஒரு என்னன்னு தெரில, அந்த பந்தம் இருந்ததுனால தான் அவரோட தொடர்பு கிடச்சிருக்கு. பூர்வ ஜென்மத்தில் ஏதோ நான் அவருக்கு பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன், அந்த தொடர்பு கிடச்சிருக்கு. பெரியவங்க பண்ண புண்ணியம். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் என்னை எழுப்பல பகவான். அப்புறம் மணி திருப்பி கூப்பிட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து ப பகவான் இங்கே உட்காந்துருக்காருன்னா அவர் பக்கத்துலேயே சேர்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அப்புறம் திருப்பி ரெண்டு நிமிஷம் என்கிட்ட பேசலை, என்னை ஆசுவாசப்படுத்துறதுக்காக அப்படியே உட்காந்து நானாக தேம்பி தேம்பி கண்ணில் தண்ணி மூச்சு அப்படியே கை காலெல்லாம் உதறிட்டு இருக்கு. அப்புறம் ரெண்டு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டே இருந்தார். அப்புறம் what is your name அப்படின்னார். அவரோட குரல் எல்லாத்துக்கும் தெரியும், அன்பாக இருக்கும், கம்பீரமாக இருக்கும். ஆனால் அந்த குரலுக்கு வந்து நம்ம வந்து கட்டுப்பட்டவனாக இருப்போம். அது அப்படி ஒரு வசீகரிகமான குரல் அது. What is your name அப்படின்னாரு. My name is Viswanathan.